கண்ணியமானவர்களே, அன்பின் கிருவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன்ல சூரத்துல் பக்ரா இருபத்தி ஆறாவது வசனத்துல, நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உவமானமாக காட்டுவதற்கு வெட்கப்படுவதில்லை என்று அல்லாஹ் தஆலா வந்து சொல்றான். இதை வந்து நம்பிக்கையாளர்கள் வந்து இது வந்து சத்தியமே என்று ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் நிராகரிப்பாளர்கள் கேட்கின்றார்கள், இந்த உதாரணை கொண்டு, அதாவது இந்த அற்ப உதாரணங்களை கொண்டு அல்லாஹ் எதனை நாடுகின்றான் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஸோ இது அவங்க வந்து ஒரு கேள்வியாக வந்து கேட்கிறாங்க. இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பதிலும் அல்லாஹ் தஆலா Quran இல் சுட்டி காட்டுகின்றான். ஆக இது அற்ப உதாரணங்களா இது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நிறைய உவமானங்கள், உதாரணங்கள் அல்லாஹ் தஆலா வந்து திருக்குர்ஆன்ல வந்து சுட்டி காட்டுறான். இந்த இதுல வந்து அல்லாஹ் தஆலா வந்து கொசுவுடைய ஒரு உதாரணத்தை, உவமானத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து பேசுகின்றான். கொசு என்பது அற்பமானது என்று அவர்கள் அந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட அந்த டைம்ல வந்து அந்த யூதர்கள், அந்த இறை நிராகரிப்பாளர்கள் வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க கேள்வி. அப்போ சயின்ஸ் அதெல்லாம் ரொம்ப டெவலப் ஆகல. அப்போவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஓமானத்தை கொண்டு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இங்க அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுறான். என்னது கொசு என்பது ஒரு அற்பமானதா என்று அவர்கள் தான் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கொசுவை பத்தி சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நம்ம இப்போ இருநூறு ஆண்டுகள் நம்ம பார்க்கும்போது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப் ஆகும்போது நிறைய விஷயங்கள் இதுல வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றானா, அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்பதற்காக வேண்டி வானம், பூமி, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பிரம்மாண்டமான விஷயங்கள் இருக்கின்றது. அது பார்த்து வந்து நிறைய பேர் வந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வாங்க. ஆனா இது சின்ன விஷயத்தை கொண்டு என்ன அல்லாஹ் நாடுகின்றான் என்று அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் வந்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, ஒரு சில விஷயங்கள் அற்பமானதாக அவங்க கருதுவாங்க, அதை வைத்து அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வழிகேட்டில் போட்டுருவான். அதே அற்பமான அந்த உவமானங்கள் கொண்டு அல்லாஹ் வந்து இறை நம்பிக்கையாளர்களுக்கு வந்து நேர்வழி காட்டுவான். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இது வந்து ஒரு சர்க்காசம். சர்க்காசம் அப்படின்னா ஒரு கிண்டலாக, கேலியாக அவங்க வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு அல்லாஹ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பதில் இங்க சுட்டி காட்டுகின்றார். இது அற்பமானது என்பது நம்ம பார்க்கும்போது கொசுவை பத்தி சொல்லும் போது இல்லை, இது ஒரு ஃபினாமினல் ஸ்பீஷிஸ். இது ஃபினாமினலா ரொம்ப மைக்ரோ லெவல்ல பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இதுல வந்து இருக்கின்றது. இது நம்ம ஒன்னு ரெண்டு விஷயங்கள் இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு நம்ம எடுத்தோம்னா, இது பவுதத்தன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான் கொசுவோட பேர். அந்த கடைசியா பாத்தீங்கன்னா அந்த தாய் மர்பூத்தா வரும் தா. இது பார்க்கும்போது இது டெக்னிக்கலா இருக்கும், பட் ஸ்டில் ஃபீமேல் அனஃபெலஸ் மஸ்கிட்டோன்னு சொல்லுவோம். இந்த பெண் இனம் கொண்ட அந்த மஸ்கிட்டோஸ், அந்த கொசு தான் வந்து மனிதர்களுக்கும் இந்த மிருகங்களோட ரத்தத்தை உரியக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. ஆனா ஆண் கொசு வந்து இது பண்ணாது. அது வந்து பிளான்ட்ஸ் இந்த மாதிரி செடி கொடிகள் மீது தான் இது பண்ணும். இன்னொன்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு மனிதர்கள் இறக்கக்கூடிய காரணங்கள் உலகத்தில் நிறைய இருக்கின்றது. போர் ஒரு காரணம், நிறைய மனிதர்கள் இறந்து விடுகின்றார்கள். ஆனா இருக்கிறதுலே ஸ்டாட்டிஸ்டிக்கலா நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப அதிகமான மக்கள் இற-, இறக்கக்கூடிய காரணம் வந்து கொசுவாக இருக்கின்றது. ஒரு ஃபைவ் மில்லியன், அதாவது ஐம்பது லட்சத்துக்கு அதிகமான மக்கள் இறக்கக்கூடிய காரணம் டெங்கு, மலேரியா எனக்கூடிய இந்த மாதிரி கொசுவால் வரக்கூடிய நிறைய நோய்களால் தான் வந்து மரணம் அடையிறாங்க. அதுக்கப்புறம் தான் போர் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டெட்லியஸ்டான ஒரு அனிமல், ஒரு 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 இன்செக்ட் நம்ம அது சொல்லலாம். அதோட ரெஃப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்க கொசு அடிக்க போகும்போது அது எவ்வளோ குவிக்காக அது பறக்கும்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்போ சயின்ஸ் பார்க்கும் பொழுது அது ஒரு இரண்டு கண்கள் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள நூற்றுக்கணக்கான லென்சஸ் அதுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு கொசு பத்தி சொல்லப்படுது. அந்த லென்ஸ் பேஸ் பண்ணி தான் அது எல்லா இடத்துல திரும்பும். அது இந்த ட்ரோன்ஸாக இருக்கட்டும், செல்ஃப் டிரைவிங் கார்ஸாக இருக்கட்டும், இந்த சேஃப்டி கேமராஸாக இருக்கட்டும், இதெல்லாம் இதை பேஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். கார்பன் டை ஆக்சைடு நம்ம சுவாசம் விட விடுறோம் பார்த்தீங்களா, அது பே அது வச்சு தான் அது வந்து நம்ம கிட்ட கிட்ட வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது அதோடைய எச்சில் வந்து அது உள்ள விடும்போது அது ஒரு அனஸ்தீஷியா மாதிரி வந்து வரும். அதனால கொசு வந்து உட்காரும் போது நமக்கு ரொம்ப கடிக்காது, ரொம்ப தெரியாது வலி. அது எடுத்துட்டு மறுபடியும் பறக்கும் போது தான் நமக்கு வந்து அது அதோட வலி ஏற்படும். அது அது அந்த அளவுக்கு வந்து ஒரு டாக்டர் எப்படி வந்து ஊசி போடுறாரோ அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப சாஃப்டா வந்து ஊசி போட்டு ரத்தத்தை உறிஞ்சிட்டு அது போயிடும். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள், அதோட ரெக்கையுடைய எவ்வளோ ஃபாஸ்டா அது விங்ஸ் பர் செகண்ட் எவ்வளோ அடிக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஆக நம்ம அந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ்குள்ள போகாம இதுல அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல விரும்புகின்றான், இதுல இருந்து அல்லாஹ் வந்து அந்த கேள்விக்கு Quran என்ன பதில் கூறுகின்றது என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் தாலா வந்து நம்லு, ஆண்ட், எறும்பு, அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேனி, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன அற்பமான எடுத்துக்காட்டு கொண்டு அல்லாஹ் தாலா சொல்றான். ஆக மாரல் ஆஃப் the story, கடைசியா அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்ட வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்க வானம், பூமி, பிரபஞ்சம் இதெல்லாம் பார்த்து தான் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. மாறாக இந்த சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் கொண்டும் நீங்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ள கொள்ள கொள்ளலாம் என்று ஒரு மிக முக்கியமான ஒரு மெசேஜ் அல்லாஹ் தாலா இங்க சொல்றான். யார் கீழ்ப்படியவில்லையோ அவங்கள தான் அல்லாஹ் தாலா வழிகேட்டில் தள்ளுவான்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா Quran ல சுட்டி காட்டுகின்றார். அதாவது யார் டிஸ்ஒபீடியன்ட், இங்க ஃபாசிஹ் எனக்கூடிய ஒரு வேர்டு அல்லாஹ் தாலா இங்க யூஸ் பண்றான் கடைசியா. ஆக இது ஃபாசிஹாக நம்ம மாறக்கூடாது. நமக்கு என்ன தெரியுமோ அது பேஸ் பண்ணி நம்ம வந்து மக்களை வந்து Quran ல இந்த எப்படி இந்த மக்கள் வந்து கிண்டல் பண்ணாங்களோ, கேலிக்காக சொன்னாங்களோ கேள்விகள், அந்த மாதிரி இல்லாம நமக்கு தெரியாதது கடல் அளவு இருக்கின்றது என்பது நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கொசு என்பது ஒரே ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு, பல லட்சக்கணக்கான படைப்புகள்ல ஒண்ணு. இந்த மாதிரி எல்லா படைப்புகளையும் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணணும். இந்த Quran ல அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை வந்து அதாவது கொசுவிலிருந்து யானை வரைக்கும் அல்லாஹ் தஆலா இது யூஸ் பண்ணியிருக்கின்றான். இது Quran உடைய மாதம். இது Quran வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல் சொல்லியிருக்கின்றார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல. ஆக Quran இடத்தில் நம்ம கேட்க வேண்டும், Quran ஐ படிக்க வேண்டும், Quran ஐ ஆராய வேண்டும். ஆராய்ந்தால்தான் நமக்கு நிறைய கேள்விக்கு பதில் நமக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த மாதத்தில் நம்ம அதிக அதிகமாக Quran ஐ படித்து புரிந்து ஆராய்ந்து இது வந்து நிறைய பலனை நம்ம பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.